விகே பிரதர்ஸ் சப்ஸ்கிரைபருக்கெலாம் ஒரு பெரிய ஹாய். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முட்டையை வச்சு சுக்கா பண்ண போகிறோம். முட்டை சுக்கா எல்லோரும் நான்வெஜ்ஜில் பண்ணி தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம முட்டையில் வச்சு எப்படி சுக்கா பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் தேவையான அளவு நான் 3 முட்டை எடுத்திருக்கேன். உங்கள் ஃபேமிலிக்கு எத்தனை மெம்பர்ஸ் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் முட்டை எடுத்துக்கோங்க. இந்த 3 முட்டையுமே நான் வந்து ஒரு டிஃபன் பாக்ஸில் நான் உடச்சி ஊற்றிக்கிறேன். உடச்சி ஊற்றுனதுக்கப்புறம் இப்போ அதை ஃபுல்லாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பீட் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த இதுக்கு நான் பெப்பரும் கரம் மசாலா 2 தூள் மட்டும்தான் நான் ஆட் பண்ண போகிறேன். வேறு எந்த மசாலாவும் நான் யூஸ் பண்ண மாட்டேன். இது அடுத்து நம்ம கிரேவி செய்கிறதுக்குமே நம்ம பெப்பரும் கரம் மசாலா தூள் மட்டும்தான் யூஸ் பண்ண போகிறோம். வேறு எதுவும் நான் யூஸ் பண்ண போகல. இப்போ அந்த இது வந்து கட்டி இல்லாமல் நல்லா பீட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிடுறோம். 2 செம்பு தண்ணி நான் ஊற்றிருக்கேன். ஊற்றுனதுக்கப்புறம் கீழே வந்து ஸ்டாண்டு வச்சுருங்க. ஸ்டாண்டு வச்சுட்டு அது மேலே ஒரு தட்டு வச்சுட்டு இப்போ நம்மளோட டிஃபன் பாக்ஸு முட்டையை பீட் பண்ணி வச்சுருப்போம்ல, அந்த டிஃபன் பாக்ஸ் வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு மூடி போட்டு நான் நல்லா எனக்கு வந்து 15 மினிட்ஸ் ஆச்சு நல்லா குக் பண்ணி எடுக்கணும். நல்லா குக் பண்ணி எடுத்தீங்கன்னா முட்டை வந்து சீக்கிரம் வெந்துடும். இன்னொன்று நல்லா ஹீட்லேயே வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் எடுத்தீங்கன்னா உள்ளே வேகாதது கூட சீக்கிரம் வெந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா எனக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நான் ஒரு கத்தியை வச்சு நான் குத்தி வைக்க பார்க்க போகிறேன். ஒட்டாமல் வந்துருச்சுன்னா கரெக்டான பதத்தில் வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம வேக வச்சதை வெளியில் எடுத்து நம்ம நல்லா ஆற விட்டு நல்லா சில் பண்ணதுக்கப்புறம் பீஸ் போட்டு நம்ம வெட்டி எடுக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. அந்த சைடெல்லாம் என்ன பண்ணிடணும், ஃபஸ்ட்டு வந்து நைஃபை வச்சு ஓரங்களில் எடுத்து விட்டுருங்க. எடுத்து விட்டதுக்கப்புறம் தான் நீங்கள் பீஸ் பண்ணணும். சூடாக நீங்கள் பீஸ் போட்டிங்கன்னா உங்களுக்கு பிஞ்சிரும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் பீஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பீஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இப்போ வந்து அதை வந்து சுக்கா பண்ணுறதுக்கு தேவையான எல்லாமே நம்ம பண்ண போகிறோம். இப்போ இந்த பீஸ் போட்டதை நம்ம தனியாக எடுத்து வைக்க போகிறோம். முட்டை சுக்கா எப்படி பண்ண போடலான்ற கிரேவியை இப்போ நம்ம பார்க்கலாம். பார்த்திங்கன்னா நல்லா நம்மளுக்கு தேவையான சைஸ் அளவு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணி எடுத்திருக்கேன். நீங்களும் உங்களுக்கு தேவையான அளவு கட் பண்ணிவிடுங்க. வாங்க சுக்கா முட்டை சுக்கா எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இப்போ நான் அடுப்பை ஹீட் பண்ணிவிட்டு பேன் வச்சுருக்கேன். தேவையான அளவு ஆயில் ஊற்றிருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனோடனே ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நான் சின்ன வெங்காயம் 2 எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் ஃபேமிலிக்கு தக்கன சுக்கா பண்ணுறதுக்கு தேவையான அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு பெரிய வெங்காயத்தை எடுத்து பொடிசாக கட் பண்ணி அதை கோல்டன் ப்ரௌன் வரைக்கும் நல்லா வதக்குறேன். அப்புறம் 1.5 தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு பெரிய பழமும் ஒரு சின்ன பழமும் எடுத்து அதையும் போட்டு நல்லா வதக்கிறேன். அடுத்து இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு லைட்டாக உப்பு போட்டிருக்கேன்.
உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா மசிஞ்சு தக்காளி நம்ம எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே இப்போ கரம் மசாலாவும் மிளகுத்தூள் மட்டும்தான் நான் ஆட் பண்ண சொல்லியிருக்கேன். அந்த ரெண்டு மசாலாவும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ இந்த மசாலா பச்சை வாடை போகிறதுக்காக நான் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அதையுமே நல்லா வதக்க போகிறேன். இப்போ நல்லா நம்ம வதக்குனதுக்கப்புறம் தண்ணி சுண்டி எண்ணெய் பிரிய ஆரம்பிக்கும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு பார்த்திங்கன்னா வந்தால் தான் நம்மளுக்கு வந்து டேஸ்ட் முட்டை சுக்கா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த இதில் தான் நம்ம வேக வச்ச அந்த முட்டையை போட போகிறோம். வேக வச்ச முட்டையை போட்டு நல்லா கிளறணும். நல்லா அந்த மசாலா வந்து பிளெண்ட் ஆகுற அளவுக்கு சிம்மிலே போட்டு நீங்கள் கிளறிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் போட்டிங்கன்னா சீக்கிரம் உங்களுக்கு மசாலா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த முட்டையில் வந்து அந்த கிரேவி வந்து ஒட்டாமல் போயிடும். அப்புறம் ஸோ நீங்கள் வந்து சிம்லேயே போட்டு எல்லா வேலையும் பாருங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி கருவேப்பிலை சேர்த்து நான் மேரினேட் பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் அட்டகாசமான முட்டை சுக்கா ரெடி ஆயிரும். இதை சுட சுட சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். யாராலையுமே கண்டுபிடிக்கவே முடியாது முட்டையில் வச்சு பண்ணியிருக்கீங்கன்னு. அந்த அளவுக்கு நான்வெஜ் மணியே இருக்கும் இந்த முட்டை சுக்கா. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். விகே பிரதர் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து என்ன டிஷ் பண்ணலான்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி உங்களுக்கு வீடியோ போடுவோம். பாய்.